My dear Bollywood people இந்த வாழ்த்து குட் மார்னிங். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, வணக்கம். ஆமாம், என் மேலே நீங்கள் கோச்சிக்கிட்டு இருப்பீங்க, என்னடா இந்த ஆள் எப்போ பார்த்தாலும் எதாவது தப்பு தப்பாகவே பேசிக்கிட்டு இருக்கிறானே அப்படி சொல்லினோம். தப்பு கிடையாது, நான் பேசுகிறதெல்லாம் ரொம்ப சரியானது. என்னை அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சரியாக என்னை வந்து பெற்றிருக்கிறார்கள், வளர்த்திருக்கிறார்கள். அதனால தான் வந்து நான் இன்றைக்கி நிறைய செட்டப் பண்ணின்னு இருக்கிறேன், நிறைய தகவல்கள் தரேன். என் செய்தி தப்போ தப்பு இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நீ எதையுமே சொல்ல மாட்டியா, அதான் எனக்கு பிடிக்கல. இங்கே பாருங்க, ஆமாம், வெள்ளைக்காரன் ஆமாம் அடிமைப்படுத்தி வச்சுருந்தான், அடிமைப்படுத்தி வச்சுருந்தான்றீங்க. சரி, நான் ஒத்துக்கிறேன், வெள்ளைக்காரன் அடிமை தான் படுத்தி வச்சுருந்தான், ரைட்டு. அந்த அடிமை அந்த அடிமை அந்த அப்படிப்பட்ட அடிமைகளை ஆமாம் அடித்து நொறுக்கியது யார்? நம்மால் தானே. வெள்ளைக்காரனை பிரிட்டிஷில் இருந்து கூட்டின்னு வந்தான். நான் வெள்ளைக்காரனுங்களாம் வந்து அடித்தா நம்ம ஆளுங்க தான் ஏன் நம்மளை காட்டி கொடுப்பான், நம்ம ஆள் தான் ஏன் நம்மளை பின்னால் குத்துவான், நம்ம ஆள் தான் ஏன் நம்மளை தூக்கி சாக்கடையில் போடுவான், நம்ம ஆள் தான் ஏன் நம்மளை கெடுக்கிறதுக்கு எல்லா வகையான வித்தைகளையும் காட்டுவான். உதாரணத்துக்கு செல்ஃபோன் வைக்க சொல்லலை, சிம் கார்டு வைக்க சொல்லலை, கடன் வாங்க சொல்லலை, வீட்டை ஆக்கிரமிப்பு பண்ண சொல்லலை, தூர் வாங்க தூர் வாரன்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தை பணத்தெல்லாம் வாங்கிட்டு இவங்களே நல்லா துண்ணு இல்லை. சர்க்காரியா கமிஷன் சொல்லிட்டு ஏப்பா சக்கரை மூட்டைலாம் எங்கே போனது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வந்து சர்க்கரையெல்லாம் எறும்பு தின்னுச்சின்னு சொல்லலை. சரி, முதலைய கூவத்தில் போட்டு விட்றேன்னு சொன்னீங்க, போட்டு விட்டியா? சரி, போட்டு விடல. போட்டு விட்ற காசெல்லாம் என்ன ஆச்சு? ஆ முதல்ல வந்துருச்சு, அதனால சரி முதலைய பிடிச்சிங்க. சரி, முதலைய பிடிச்சிங்களா பிடிக்கலையா? இல்லை, முதலைய பிடிக்கிறதுக்கே சரியாகி போச்சுன்னு சொன்ன கவர்மெண்ட்டு பார்த்துக்க பார். அமெரிக்காவும் ஆமாம் நம்ம இவர் பிரதம மந்திரியும் கை குலுக்க கூடிய நேரங்கள் வருகிறது. சீ, இங்கே பார்த்துக்குங்க, இங்கே பார்த்து என்ன எழுதியிருக்குது இங்கே. தொலைபேசியில் தீபாவளி வாழ்த்து தெரிவித்தார். இரு நாடுகளுக்கான உறவு சிக்கலுக்கு மத்தியில் பிரதமர் மோடி உடன் ட்ரம்ப் பேச்சு. ரஷ்யாவிடம் இந்தியா எண்ணெய் வாங்காது என மீண்டும் கருத்து. இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரியுது? ஏ சி, இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள் எல்லாமே they are very top in the world. சின்ன சின்ன பிள்ளைங்க கையில் சம அவ்வளோ அறிவுகள் இருக்குது. சாட் ஜிபிடி, அது சாட் ஜிபிடியா, what is it, A what is it, nothing doing. அதை பற்றி நான் பேச வரல. ரோபோக்கள் உலகம் இது. நீ ஓட்டு கேட்டெல்லாம் இனிமேல் மயிர் நீ போட முடியாது. ரோபோ ஓட்டு போடுமா? ரோபோ வந்து தலைவனை தேர்ந்தெடுக்குமா? ரோபோக்கள் ஆட்சி பண்ணும். நீ ரோடுக்கு போடுவ, ஏற்கனவே ரோட்டில் தான் இருக்கிற. தயவு செஞ்சு என் சின்ன பிள்ளைங்களை கடன் வாங்காதீங்க. இன்றைக்கி உன் தாய்மார்கள்லாம் வந்து அப்பாவுக்கு தெரியாமல் கடன் வாங்குறான். தண்டல்காரன் அவன் வந்து யார் உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, உன் புருஷன் என்ன பண்ணுறாருன்னா காசு கொடுக்குறான், கொடுக்கல. ஆ கடத்தை கொடுத்து கொடுத்து கடைசியில் படுக்கிறதுக்கு கூப்பிட்றான். அப்படிப்பட்ட தண்டல்காரர்கள் வாழும் மத்தியில் நீயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ பார்க்கலையா? உன் அம்மா ஓடி போய் பின்னால் ஒழிஞ்சிங்கன்னு தண்டல்காரன் வந்திருக்கிறான் இல்லைன்னு சொல்லணும்னு சொல்கிறது உனக்கு தெரியாது? தெரியுமா? தெரியாது. சி, அடிமைகளாக தான்ப்பா வெள்ளைக்காரன் வச்சுருந்தான். ஆனால் இவனுங்க உன்னை கொத்தடிமையாக வச்சுன்னு இருக்கிறானுங்கப்பா, கொத்தடிமையாக வச்சுருந்துங்க இருக்கிறானுங்க. மாறு மாற்றத்தை.